வணக்கம், வந்தனம், சுஸ்மாந்தனம், அஸ்ஸலாமு அலைக்கும் to all the Tamil peoples all over India, Tamil Nadu, world wide, exactly Thiruvarur. நம்ம இப்ப பிரிண்டிங் துறையில இருக்கிற ஒரு சில வேலை வாய்ப்புகளை பத்தி, அதாவது தொழில் வாய்ப்புகளை பத்தி பார்க்க போறோம். பிரிண்டிங் துறையில என்னைக்குமே எப்போதுமே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பிரிண்டிங் துறையை எடுத்தோம்னா நமக்கு பேசிக்ஸா என்ன தேவைன்னா சில கம்ப்யூட்டர் அடிப்படை நாலேஜ் தேவை. டெஸ்க்டாப் பப்ளிஷிங்பாங்க, அதுக்கு ஃபோட்டோஷாப், அதேமாரி கோரல்ட்ரா, அதில் என்ன பேஜ் மேக்கர், அதேமாரி சில சாஃப்ட்வேர், இதோட அட்வான்ஸ் சாஃப்ட்வேர்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் கற்றுக்கிட்டா நல்லது. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தமிழ் ஃபாண்ட்டை தான் அதிகமாக டைப் பண்ணுவாங்க. செந்தமிழ்ங்கிற ஒரு ஃபாண்ட்டை இங்கே அதிகமாக டைப் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கற்றுக்கிறது அவசியம். இதுக்கு ஒரு சில கம்ப்யூட்டர் சென்டரில் போய் சேர்ந்துக்கிட்டு டிடிபி சம்பந்தமான கோர்சஸ் சேர்ந்தால் போதும். இந்த டிடிபி தெரிஞ்சால் என்னென்ன தேவைப்படும்? ஒரு கம்ப்யூட்டர் தேவைப்படும், ஒரு லேசர் பிரிண்டர் தேவைப்படும். லேசர் பிரிண்டர்னா நம்ம மல்டி கலர் பிரிண்டர் தேவையில்ல, ஒரு கருப்பு மையில உள்ள எழுதுகிற பிரிண்டர் இருந்தாலே இந்த பிரிண்டிங் வேலையை ஆரம்பிச்சிடலாம். முதல் ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு விசிட்டிங் கார்டை டிசைன் நம்ம கம்ப்யூட்டர் பிரிண்டரை வச்சுட்டு எப்படி ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுன்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு ஒரு விசிட்டிங் கார்டு டிசைன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. விசிட்டிங் கார்டை சைஸை பார்த்துக்கணும். சைஸை பார்த்துக்கிட்டு நிறைய பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் விசிட்டிங் கார்டை மொத்தமாக பப்ளிஷ் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க பொதுமக்கள்கிட்ட ஒரே தொகையை வாங்கினாலும் இதேமாரி டிடிபி சென்டருங்களுக்கு ரொம்ப, ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு இப்போ விசிட்டிங் கார்டுக்கு எட்நூறுரூவா கொடுத்து பிரிண்ட் பண்ணுறோம்னா ஒரு நானூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா அப்படி வாங்கி பிரிண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு நிறைய நிறுவனங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல இன்னைக்கு ஜிக்ஜாக்ங்கிற பிரிண்டர்ஸ் இருக்குது. திருச்சி எடுத்துக்கிட்டோம்னா தளபதிங்கிற ஒரு பிரிண்டர் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி லோக்கல்ல கும்பகோணம், திருவாரூர் எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய பிரிண்டர்ஸ்லாம் செயல்பட்டு இருக்கு. இவங்கள்ட்ட சப் ஆர்டர் எடுக்கிறது தான். இந்த விசிட்டிங் கார்டை டிசைன் பண்ணி முதல் கஸ்டமருக்கு பிடிக்கிற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்கள்ட்ட உதாரணத்துக்கு எட்நூறுவாங்கிறாங்கன்னா நானூறுரூவா, அதாவது அந்த பிரிண்டருக்கு கொடுக்க, அதாவது அந்த கம்பெனிக்கு கொடுக்குற தொகையை முன்பணமாக வாங்கிக்கணும். முன்பணமாக வாங்கிக்கிட்டு அவங்கள்ட்ட இமெயிலையோ இல்லை பிரிண்டர் மூலமாக அவங்கள்ட்ட கொடுத்துட்டா ஒரு குறிப்பிட்ட நாளில் இந்த விசிட்டிங் கார்டை அடிச்சு சொல்லுவாங்க. நான் சொல்றது ஆயிரம் விசிட்டிங் கார்டை சொல்லுது. இது விசிட்டிங் கார்டோட மட்டும் முடியுதாண்டா இல்லை, இது நிறைய மல்டி கலர் ஒர்க்கை செய்யலாம். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஃப்ளெக்ஸி டிசைனிங் பண்றோம்னு வச்சுக்கோங்க.
சாதாரணமாக ஒரு டிசைனிங்க்கே இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஒரு கிராமத்து கிராமம் நகரம் அதுக்கு தகுந்த மாதிரி டிசைனிங் சார்ஜ் வாங்குறாங்க. அந்த டிசைனிங் சார்ஜ் மட்டும் வாங்கினாலே நம்ம ஒரு முதலீடுமே இல்லாமல் இந்த பிரிண்டிங் துறையில் டிசைனிங் பண்ணலாம். அப்படி இல்லாமல் இது பிரிண்ட் பண்ணி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஃப்ளெக்ஸு பிரிண்டிங் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அவங்க சப் ஆர்டர் எடுக்கிறவங்களுக்கு ஒரு சதுரடி பன்னெண்டு ரூபா பத்து ரூபா போடுறாங்கன்னா சப் ஆர்டர் எடுக்கிறவங்களுக்கு எட்டு ரூபா தான் போடுறாங்க. இப்போ ஒரு ஆயிரம் சதுரடி எடுக்கிறோம்னா எவ்வளோ, ஒரு உதாரணத்துக்கு பத்துக்கு பத்து அடிக்கிறோம், நூறு சதுரடினா அந்த நூறு சதுரடியில ஒரு கணிசமான தொகை நமக்கு மிச்சமா இருக்கிற அளவுக்கு தான் எல்லா நிறுவனங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்க அதுலேயே ஃப்ளெக்ஸ்லேயே நிறைய வகை இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நார்மல் ஃப்ளெக்ஸ் இருக்கு, அது ஒரு தடவை பயன்படுத்தினா திரும்ப வெகு சீக்கிரம் அழியிடும். அதுலேயே வந்து ஸ்டார் ஃப்ளெக்ஸுங்கிறாங்க. ஸ்டார் ஃப்ளெக்ஸுங்கிறது இல்லை, ஒன்றும் இல்லை, அது வந்து வெயிலில் வீணாக போகாது, அழியாது, அது ஒரு குவாலிட்டி இருக்கும், அதில் ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதேமாதிரி ஃப்ளெக்ஸு பெர்மனண்ட்டாக நேம் போர்டு சைன் போர்டுக்கு பயன்படுத்தலாம். இது ஃப்ளெக்ஸு மட்டும் இல்லை, அதேமாதிரி பத்திரிக்கை பத்திரிக்கை அடிக்கலாம். அதாவது பத்திரிக்கைன்னா திருமண பத்திரிக்கை, மல்டி கலர் பத்திரிக்கை இது அடிக்கலாம். அதேமாதிரி ஆஃப்செட் ஒர்க்கையும் எடுத்து சப் ஆர்டரில் எடுத்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு நோட்டீஸ் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒரு சிங்கிள் கலரில் இப்போ ஒரு நோட்டீஸ் அடிக்கிற விஷயத்த நான் இப்போ சொல்லித்தரேன். சிங்கிள் கலரில் நம்ம தேவையான விஷயங்கள்லாம் டிடிபி பண்ண பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துடணும். பிரிண்ட் அவுட் எடுத்து மொதல் ப்ரூஃப் ரீடிங் பேர், அதாவது அதில் அச்சு பிழை இருக்கா, ஏதாவது பிழைகள் இருக்கான்னு சரி பண்ண பிறகு அதை ஒரு மாஸ்டர்மாங்க. மாஸ்டர்னா ஒரு நெகிழியில் ஒரு தாளில் ஒரு பிரிண்ட் எடுக்கிறது. அந்த மாஸ்டரில் பிரிண்ட் எடுத்து கொடுத்துட்டா எல்லா ஆப்ஷன் மிஷின் வச்சுருக்கவங்களும் இந்த டிடிபி பண்ணுறவங்களுக்குன்னு ஆப்செட் ஒர்க்கு கம்மியான விலையில போகும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு பிரிண்டிங் எடுக்கிறதுக்கு நம்ம பண்ணுறதுக்கு ஐநூறுரூவா கொடுத்து பிரிண்டிங் பண்ணுறோம்னா இரநூறுவா கொடுத்து இந்த ஆப்செட் பிரிண்டிங்கை பண்ணி தரத்துக்கு நிறைய இருக்குது. இப்படி பண்ணி கொடுத்தோம்னா நம்ம பேப்பர் வாங்கணும்னா அந்த பேப்பர்லேயும் நம்ம விலை குறைவா ஹோல்சேல் ரேட்டில் தரத்துக்கு நிறையா இருக்காங்க. இந்த ஒரு ஏ ஃபோர் சைஸில் ஒரு நம்ம பிரிண்டிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகும்னா டிடிபியை தவிர்த்தோம்னா நமக்கு முந்நூறு நானூறுவாலேருந்து ஐநூறுரூவாக்குள்ள தான் சார்ஜ் ஆகும். நம்ம வாங்க போ போகிற தொகை எட்நூறுரூவா. அதனால் இதில் பாதிக்கு பாதியும் இருக்குது. ஆனால் இதில் தெளிவாக எழுத்து பிழை இல்லாமல் ஒரு ஒரு கூர்ந்த ஒரு நோக்கோட திறமையாக செயல்பட்டால் இது நான் சம்பாதிக்கலாம். இது மட்டும் மட்டுமா பிரிண்டிங் துறையில வாய்ப்பு இருக்குன்னா நிறைய இருக்கு. நிறைய பேர் ரப்பர் ஸ்டாம்பை அடிக்கிறவங்க இருப்பாங்க. அந்த ரப்பர் ஸ்டாம்பு அடிக்கிறவங்கள்ட்ட நம்ம சப் டீலராக வேலை செய்யலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா நிறைய பேர் ஸ்டிக்கர் அடிக்கிறவங்க இருக்காங்க. ஸ்டிக்கர் அடிக்கிறவங்கள்ட்ட ஸ்க்ரீன் பிரிண்டிங் ஸ்க்ரீன் பிரிண்டிங் அடிக்கிறவங்கள்ட்ட நம்ம சப் டீலராக. ஸ்க்ரீன் பிரிண்டிங்னா அந்த காலத்து பழைய காலத்து முறை இருந்தாலும் இந்த ஸ்க்ரீன் பிரிண்டிங்குன்னு இன்னைக்கு ஒரு நிறைய மதிப்பு இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு பேனால ஒரு நிறுவனத்தோட பேரை அடிக்கணும், இல்லை ஒரு டீ கிளாஸில் உங்கள் நிறுவனத்தோட பேரை அடிக்கணும், ஒரு டீ ஷர்ட்டில் உங்கள் நிறுவனத்தோட பேரை அடிக்கணும். டீ ஷர்ட்டு எதில் வேணாலும் ஸ்க்ரீன் பிரிண்டிங்கில் பிரிண்ட், ஒரு பேக் எதில் வேணாலும் பிரிண்ட் பண்ண முடியும். இதே இந்த ஸ்க்ரீன் பிரிண்டிங் இல்லாமல் மல்டி கலர் ஸ்க்ரீன் பிரிண்டிங்கில் single colour, double colour, maximum four colour print பண்ணலாம். ஆனால் பெரிய வேலை. ஆனால் மல்டி கலர் பண்ணணும்னா இப்போ மல்டி கலர் ஆப்செட் ஒர்க்லாம் வந்துருச்சு. இதே மாதிரி டி டிடிபி ஆப்ரேட்டராக ஆகுறதுக்கு நம்ம என்ன கற்றுக்கணுன்னா கோரல்ட்ரா, பேஜ் மேக்கர், அப்போ மெயினாக இப்போ இருக்கிறது ஃபோட்டோஷாப் கற்றுக்கிட்டோம்னா இந்த டிடிபி செஞ்சு பெரும அளவில் நான் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். இது பிரிண்டிங் துறையில் உள்ள டிடிபி. அதேமாரி ஜாப் ஒர்க் செய்கிறாங்க. அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தவங்க ஒரு ஸ்கூல் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு மனு எழுதி கொடுக்குறாங்கன்னா அந்த மனுவை தட்டச்சு செய்கிறதுக்கு ஒரு காசு வாங்குவாங்கன்னா இதுக்கு பெருசாக டிடிபிலாம் கற்றுக்க வேணும்னு அவசியம் இல்லை. ம் தங்கிலீஷ்மோ டிஏஎம்னு அடித்தா டிஏஎம்ஐஎல்லுன்னு அடித்தா தமிழ் இங்கிலீஷ் தமிழில் வரும். அந்த ஃபாண்ட் ஃபோனட்டிக் ஃபாண்ட்டும்பாங்க இங்கிலீஷில். அந்த ஃபோனட்டிக் ஃபாண்ட்டை கற்றுக்கிட்டா அழகாக ஒரு சாதாரண பேசிக் குவாலிஃபிகேஷன் தான் எம்எஸ் வேர்டு, அதாவது மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸில் உள்ள அந்த வேர்டை கற்றுக்கிட்டாலே போதும். இதே மாதிரி ஜாப் டைப்பிங் செஞ்சு அழகாக சம்பாதிக்கலாம். இது பிரிண்டிங் தொழிலில் இருக்க இன்னைக்கு அழகான தொழில் வாய்ப்புகளை பற்றி பேசியிருக்கேன். நாளைக்கு சப்பார்டர்லேயே வேறு விதமான சப்பார்டர் எப்படி இருக்கிறதுங்கிற பற்றி பாடலாம். வணக்கம், வந்தனம், சுஸ்வாந்தனம், அஸ்ஸலாமு அலைக்கும்.